நல்லாட்சியை ஏற்படுத்த வேண்டுமாயின் பிரதம நீதியரசரை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஹாங்காங்கிற்கான பணிப்பாளர் சட்டத்தரணி பாசில் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சட்டவாட்சி மற்றும் நல்லாட்சி என்ற துணைப்பொருளில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ ශ්‍රේෂ්ඨාධිකරණය පිළිබඳ ප්‍රශ්නය දැන් විසඳිය යුතු වෙනවා. මේක පුද්ගලික පිළිබඳ ප්‍රශ්නයක් නෙමෙයි. මේ පුද්ගලයා මෙතනින් අයින් කළ යුතු වෙනවා. දැන් මේ පහුගිය දවස්
உயர்நீதிமன்றம் தொடர்பான பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். இது ஒருவர் தொடர்பான பிரச்சினை அல்ல. அவர் இங்கிருந்து நீக்கப்பட வேண்டும். கடந்த 2-3 நாட்களாக நேற்றிரவும் தூதரகத்தில் பதவி வழங்கினால் தான் விலகுவதாக கூறுகின்றார். பிரதம நீதியரசர் ஒருவர் இவ்வாறு செயற்படுகின்றார். இதனை ஜனாதிபதியிடம் கூறுகின்றார். ஆகவே வேறு சாட்சியங்கள் தேவையில்லை. இவருக்கு இடமளித்தால் நாடு வீழ்ச்சி அடையும். சட்டத்தை செயற்படுத்த முடியாத நிலை காணப்படுமாயின் அதனை நிவர்த்தி செய்ய அரசாங்கத்திற்கு முழுமையான உரிமையுள்ளது. சட்டத்தின் இறுதி பாதுகாவலன் ஜனாதிபதியே.
නීතියේ අවසාන ආරක්ෂකයා ජනාධිපති.
9ஆம் தேதி சதி இடம்பெற்றதாக பேசப்படுகின்றது. அவ்வாறு காணப்பட்டால் அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும்? அவர்கள் செயற்படாவிட்டால் இதற்கு காரணம் என்ன?
බලාධිකාරිය විසින් කුමක් කළ යුතුද? එසේ නොකරන්නේ නම් මේ කුමක් වෙනුවෙන්ද කියන ප්‍රශ්නයක් තියෙනවා.
රජයේ ඉහළම
அரசாங்கத்தின் உயர்நிலை அமைச்சர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு எழுத்து மூலமாக முறைப்பாடு செய்திருந்தால் சட்டமாதிபரிடம் வாக்குமூலம் பெற வேண்டும்.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට ලිඛිතව කරපු පැමිණිල්ලකුත් තියෙනවා, නම් කිරීමකුත් තියෙනවා, සහභාගීත්වයාගේ නම් කිරීමකුත් තියෙනවා. මොකද්ද කරන්න තියෙන්නේ? නීතිපතිගෙන් කට උත්තරයක් ගන්න එකයි, පොලිස්පතිගෙන් කට උත්තරයක් ගන්න එකයි.
இதேவேளை பிரதம நீதியரசரின் ஊடக பேச்சாளர் என தெரிவித்து சட்டத்தரணி விஜயரத்ன கொடிப்பிலி நேற்று தெரிவித்த கருத்து தொடர்பாகவும் சட்டத்தரணிகள் ஒன்றியம் இன்று தெளிவுபடுத்தியது.
මෙහෙම මාධ්‍ය ප්‍රකාශකයෙක් පත් කරන්න එයාට කොහොමද
அவ்வாறான ஒரு ஊடக பேச்சாளரை நியமிக்க எமது நாட்டின் சட்டத்தில் இடமில்லை. அதேபோன்று ஊடக பேச்சாளர் ஒருவரை நியமிக்க பிரதம நீதியரசருக்கு அதிகாரம் எவ்வாறு கிடைத்தது? அவர் ஒரு சட்டத்தரணி. நாம் அறியாத ஒருவர் திடீரென ஊடக பேச்சாளராக எவ்வாறு நியமிக்கப்பட்டார்? எந்த சட்டத்தின் கீழ் ஊடக பேச்சாளராக நியமித்தார்? ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகளினால் தொடர்ந்தும் நீதிமன்றத்தை இழிவுபடுத்தாது நீதிமன்றத்தின் சுயாதீன தன்மைக்கு மரியாதை செலுத்தி பிரதம நீதியரசர் பதவி விலக வேண்டும்.
කියලා තමයි අපි කියා සිටින්නේ.
අපි දැක්කේ නැහැ පසුගිය කාලවල වල.
அரசியல்வாதிகளுடன் ஒன்றாக உணவு உட்கொண்டு வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்லும் நீதியரசர்களை கடந்த காலங்களில் நாங்கள் காணவில்லை. நாட்டில் கடவுளை போன்ற நீதியரசர்கள் உள்ளனர், அவர்களை நாங்கள் மதிக்கின்றோம். அதேபோன்று ஊழல் நிறைந்த நீதியரசர்கள் இருந்தால் அவர்களை விரட்டி அடிக்கவும் நாங்கள் தயங்கவில்லை.
ඔවුන් එලවා දමන්න අපි පසුබටව ඉන්නේ නැහැ.
அதேபோன்று பிரதம நீதியரசரின் உத்தியோகபூர்வ அலுவலகமாக அந்த ஊடக பேச்சாளர் நேற்று இதனை அறிமுகப்படுத்தினார்.
නැද්ද?
අපි නිලමැදිරියක මම හිතන්නේ සාමාන්‍යයෙන් නිලමැදිරියක
பொதுவாக உத்தியோகபூர்வ அறைக்கு நீதியரசருக்கு மாத்திரமே செல்ல முடியும், வேறு நபர்களுக்கு செல்ல முடியாது. ஆகவே குறித்த நபர் தொடர்பில் சந்தேகம் ஏற்படுகின்றது. 2011ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 8ஆம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட சட்டத்தரணியே இவர். குருவிட்ட பிரதேசத்தை சேர்ந்தவரே இவர். இந்த நாட்டின் நீதியரசர்கள் மற்றும் நீதிமன்றம் உட்பட நாட்டு மக்களுக்கு செய்த அகௌரவமே இது.
ජනතාවට කරපු අපහාසයක් විදිහට අපි.